மேகாலயா, திரிபுரா மற்றும் மணிப்பூர் மாநில தினத்தை ஒட்டி குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, பிரதமர் நரேந்திர மோடி உள்ளிட்ட தலைவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் இந்த மூன்று மாநில மக்களுக்கு அமைதியும் வளமும் நிலைக்கட்டும் என வாழ்த்துவதாக கூறியுள்ளார். நாட்டின் வளர்ச்சியில் குறிப்பிடத்தக்க பங்களிப்பை மேகாலயா, திரிபுரா மற்றும் மணிப்பூர் மக்கள் அளப்பரிய பங்களிப்பை செலுத்துவதாகவும் பெருமிதம் தெரிவித்தார். குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் தேசத்தின் துடிப்பான கலாச்சாரத்தை வெளிப்படுத்தும் இந்த மூன்று மாநிலங்களும் இந்தியாவின் பன்முகத்தன்மைக்கு அணிகலன்களாக திகழ்வதாக புகழாரம் சூட்டியுள்ளார். இந்த மூன்று மாநில மக்களுக்கும் வாழ்த்து தெரிவிப்பதாக பிரதமர் நரேந்திர மோடி தனித்தனியே சமூக வலைதள பதிவை வெளியிட்டுள்ளார். அதில் இந்தியாவின் வளர்ச்சியில் மணிப்பூர் பெரும் பங்காற்றி வருவது கண்டு பெருமிதம் கொள்வதாக கூறியுள்ளார். மேகாலயா மாநிலத்தின் இயற்கை அழகும் மக்களின் உழைப்பும் இயல்பும் அனைவராலும் பெரிதும் கவரப்படுவதாக குறிப்பிட்டுள்ளார். தொன்மை வாய்ந்த கலாச்சாரத்திற்கும் பாரம்பரியத்திற்கும் அடையாளமாக திகழும் திரிபுரா மாநில மக்கள் தேசத்தின் வளர்ச்சியில் புதிய உயரங்களை தொடுவார்கள் என கூறியுள்ளார்.